ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து பருப்பு அரைக்கீரையும் போட்டு ஒரு இப்போ சூப்பரான பருப்பு கடையல் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து அரைக்கீரை ஒரு கட்டு வாங்கி நாலு வாட்டி கழுவி இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கணும். கழுவிட்டு தான் அரியணும், அரிஞ்சிட்டு கழுவக்கூடாது. அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு, காஞ்ச மிளகாய், தக்காளி ஒரு மூணு தக்காளி. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு நூறு கிராம் துவரம்பருப்பு போட்டுக்கிட்டோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றியாச்சு. வெயிலுக்கெல்லாம் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிட்டோம்னா வயி கொஞ்சம் வயிறு வலியெல்லாம் வராது. விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். எல்லாம் பருப்பு குழம்பு வச்சோம்னா விளக்கெண்ணெய் ஊற்றி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் சீரகம், இப்போ சின்ன வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா, தக்காளி எல்லாமே போட்டுக்கலாம் ஒட்டுக்கா. நல்லாயிருக்கும். சுடு சாப்பாடில் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கீரையும் இதிலே போட்டுக்கலாம். கீரை கழுவி பொடி பொடியாக அரிஞ்சு வச்சாச்சு. இந்த மாதிரி கடைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கீரை போட்டு கொஞ்சம் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு ரெண்டு விசில் மூணு விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்து போயிடும். தாளித்து கொட்டிக்கிட்டால் அவ்வளோதான், தயாராகிடும் சீக்கிரமாக. பாருங்க, அதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், கீரை வெந்து வந்துருச்சு. கீரையும் பருப்பும் இப்போ திறந்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு கடை கடைஞ்சிட்டு தாளித்தா ரெடி ஆயிடும். கடைஞ்சிக்கலாம் அதை. இப்போ கீரை கடைஞ்சாச்சு, தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் ஒரு ஸ்பூ அரை ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம். அரைக்கீரை சூப்பராக இருக்கும். சுடு சாப்பாட்டில் போட்டு பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வெடிச்சதும் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெருங்காய பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ தாளிச்சாச்சு. இப்போ இதில் கொட்டிக்கலாம். கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. அரைக்கீரை பருப்பு கடையல் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.